ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மாடு, நல்ல முக அமைப்போட, நெத்தி வெள்ளையோட, நல்ல பேட்ச் அமைப்பான உடம்புல ஒரு சூப்பரான பெருங்கூட்டு ரக மாடுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். Vijay dairy farm எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இப்போ பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக மடி பண்ணியிருக்கு. காம்பு ஒவ்வொன்றும் அவ்வளோ இடைவெளி, நல்ல பட்டன் காம்பில் ரோஸும் கருப்பும் தான் மாட்டில் ஒரு சிறப்பு அம்சமாகவே இருக்குது. நல்லா மடி பண்ணியிருக்குங்க, நல்லா அழகான மடி, ஒரு பெருங்கூட்டு ரக மாடு, நெத்தி வெள்ளையோட நல்லா சூப்பரான கொம்பு டைப்போடு இருக்குது. மாடை பொறுத்தவரையில் நல்ல பெருங்கூட்டு ரக மாடோட பிள்ளைங்கிறதால இந்த மாட்டை பொறுத்தவரையிலும் இந்த ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு லிட்ரு தாராளமாக கறக்கக்கூடிய ஒரு பெருரக மாடு. நல்லா மடி பண்ணியிருக்குங்க மாடு. ரெண்டு நாளைக்கு முன்னே எடுத்த வீடியோ, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மடி எவ்வளோ அம்சமாக இருக்குதுன்னு தெரியும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட வீடியோஸை போடுவோம். ஒரு இரு நாட்களில் கன்று போடுற அளவில் இருக்குது. நாளைக்கோ நாளைக்கு மறுநாள்லேயே கன்று போட்டுரும். அந்த அளவுக்கு ஒரு மடி சூப்பராக பண்ணியிருக்குங்க. மாடு பொறுத்தவரையில் நல்ல அகலத்தில் இருக்குது, நல்ல மடி செட்டோடு இருக்குது. ஒரு காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதனால் நீங்கள் கறக்கிறதுக்கு பயப்பட வேண்டாம். லேடிஸ் யார் வேணாலும் கறக்கலாம். நல்ல பூ காம்பு தான் மாட்டை பொறுத்தவரையில். இன்னும் மாட்டை பொறுத்தவரையில் சூப்பராக மடி பண்ணுங்க. அதை மாதிரி உங்களுக்கு இதுலேருந்து நல்ல பெண் கன்று கிடச்சதுனால நல்ல யோகம்தான். காளைக்கன்றுக்கு கிடச்சதுனால நல்லா நீங்கள் ப்ரீடிங்க்கு வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா குருபானி அந்த மாதிரி பண்டிகைக்கு கூட நல்ல ரேட்டுக்கு போகும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பேட்ச் அவுட்டான மாடு, நல்ல பேட்ச் மா உடம்புல வந்து பார்த்திங்கன்னா கருப்பு வெள்ளையும் ஒரே லெவல்.